அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா பரகாத்துஹு. என்னோட பேர் Mohammed Imran. நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என் school is Alamin Matriculation High Secondary School. N teacher is N teacher is Mahalakshmi miss. ஒரு அரண்மனையில் ஒரு எலி எல்லாத்தையும் தொல்லை பண்ணிட்டே இருந்துச்சாமா. அதை பார்த்த ராஜா ஒரு பூனையை கொண்டு வந்து வளர்த்தாராமா. அந்த பூனைனால அந்த எலியை, அந்த பூனை வந்து எவ்வளோ முயற்சி செஞ்சும் அந்த எலியை பிடிக்க முடியல. அதுல அதுல அதுக்கப்புறம் வந்து ம், பக்கத்து இருக்க பக்கத்து ஊர்லேருந்து இல்லை மலையாளத்து ஊர்லேருந்து கூட பூனையை கொண்டு வந்தாங்க. ஆனால் பிடிக்கவே முடியல. அதை பார்த்து ஒரு காவலர் அவர் ஒரு பூனையை வந்து விட்டாரு. அந்த பூனை வந்து கொஞ்ச நேரத்துல அந்த எலியை பிடிச்சிருச்சு. அதை பார்த்து எல்லாருமே நீ உன் பூனைக்கு என்ன பயிற்சி கொடுத்த அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பலவிதமான கேள்விகள் கேட்டாங்க. அதுக்கு அந்த காவலர் சொன்னாரு, என் பூ என் பூனைக்கு நான் எந்த பயிற்சியும் கொடுக்கல, எதுவும் கொடுக்கல, அது பசியோட இருந்துச்சு, அதனால பிடிச்சிருச்சு. நீங்கள் வளர்த்த பூனைகள் காவலோ அது அந்த பூனைகளாக வந்து தின்னு கொழு கொழு இருந்தனால அதனால சாப்பிட அது எலியை சாப்பிடணும்னு சொல்லி அதுக்கு அவசியம் இல்லை, அதனால அது சாப்பிட முடியல. நம்மளும் இப்படிதான், நம் நம்மளால முடியறது நம்ம பண்ணணும். நம்ம நம்ம வெற்றியை தேடி போனால் நம்மளுக்கு நல்லது.